ஒரு கிராமத்தில் ஏதோ ஒரு வீட்டில் ஒரு பொண்ணை இழுத்து போட்டு அடிக்கிறான்னு வச்சுக்கோங்க, ஊரே வண்டி கட்டிக்கிட்டு போயிடுவாங்க. பார்த்துருக்கீங்களா இல்லையா?
பார்த்துருக்கேன்.
விடமாட்டாங்க. என்ன யார் யார் பொண்ணு மேலே கையை வைக்கிற அப்படின்னு போயிடுவாங்க. இதே சிட்டியில் தான் இந்த மாதிரி வந்து மூடி மறைக்கிறதெல்லாம் அதிகமாக இருக்கும். ஏன்னா கௌரவ பிரச்சனை அப்படின்னு. 1961 டௌரி ப்ரொஹிபிஷன் ஆக்ட் இருந்தது. அந்த டைம்லேருந்து இப்போ வரைக்கும் இந்த டௌரியை பற்றின இந்த வரதட்சணை பற்றி கொடுமைங்கிறது வந்து இருந்துக்கிட்டே தானே இருக்குது. இந்த ஆக்ட் வர்றதுக்கு முன்னாடியும் பல வரதட்சணை கொலை நடந்திருக்கு. ஆட்டோ டிரைவர் வீடாக இருந்தாலும் சரி, ஒரு ஆட்டோமொபைல் கம்பெனியோட ஓனராக இருந்தாலும் சரி, இது நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ஓனராக
இதை வந்து யாரும் அதை வந்து இராடிகேட் பண்ணவே இல்லை. அதுதான் இப்போ வந்து ஒரு ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. இப்போது பொண்ணை வந்து பெற்று வளர்க்கும் போது ஒரு பேசிக் எஜுகேஷன் மட்டும் கொடுத்தா பத்தாது. அந்த பொண்ணுங்கிறவளுக்கு வந்து அந்த தைரியத்தை சொல்லி கொடுத்து வளர்க்கணும். ஒரு கல்யாணம் அப்படிங்கிறது it is part of your life. நீ அங்கே போயிட்டேன்னா அதுதான் உன்னுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது கிடையாது. It is part of your life. அது ஒரு இன்சிடென்ட் உன்னுடைய லைஃப்பில், அது ஒரு இன்சிடென்ட். ஸோ அதையே வந்து வாழ்க்கையாக நினச்சிக்கிட்டு இருக்கிறதுனால தான் இப்போது பிரச்சனையாகுது. ரொம்ப டிபெண்ட்டாக ஆயிடுறாங்க. இது இல்லைனாக்கா நம்ம வெளியில் வந்துடும், நம்மளை ஏதோ தப்பாக பேசிடுவாங்க. ஒரு பொண்ணோட விமன்ஸ் ரைட்ஸ் என்னன்றது தெரிஞ்சிருக்கணும். எது முக்கியமாக செய்யணும், செய்யக்கூடாது, ஒரு பொண்ணுக்கு என்ன சொல்லி கொடுக்கணும், ஒரு புகுந்த வீட்டுக்கு போகும்போது என்ன மாதிரி விஷயங்கள் எதிர்பார்க்கணும், பையன் நல்லவனான்னு பார்க்கணும், அவனுக்கு நல்ல குணம் உள்ளவனான்னு பார்க்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் பார்க்காம ஒரு கௌரவத்துக்காகவோ இல்லை வந்து ஒரு என்ன சொல்கிற ஒரு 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 ஃபேமஸ் ஒரு பாப்புலாரிட்டிக்காகவோ இந்த செக்ஷுவலி அப்யூசிவ் விஷயம்லாம் வந்து பெத்த அப்பா கட்டி அம்மா கட்டி சொல்ல முடியாது, ஃப்ரெண்ட்ஸ்டையும் சொல்ல முடியாது.
ஷேர் பண்ணவே முடியும் கண்டிப்பாக.
ஆனால் நீங்கள் ஒரு எக்ஸ்பர்ட் கிட்ட சொல்லலாம். ஸோ அப்படி ஒரு ஒரு எக்ஸ்பர்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது.
maalaimalar நேயர்கள் வணக்கம். நான் உங்கள் பிரவீன் கேஎஸ். இந்த ஒரு அழகான இன்டர்வியூ நம்ம கூட விசித்ரா மேம் இருக்காங்க. மேம் வணக்கம், welcome to maalaimalar.
வணக்கம், thank you.
ரொம்ப சந்தோஷம் நீங்கள் உங்களை மீட் பண்ணுறது. நம்ம எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்குமோ, பட் சுற்றி இருக்கவங்க தமிழ்நாட்டு மக்கள் அந்தளவுக்கு சந்தோஷமாக இருக்காங்களான்ற ஒரு கேள்வி இருக்குது. முக்கியமாக பெண்கள். பல வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம கேட்டிருப்போம், தொடர்ந்து டவுரி இருந்தால் தான் கல்யாணம், கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா இந்த வரதட்சணை கொடுமையால் இறந்து போகிறது, தொடர்ந்து துன்புறுத்தலுக்கு உள்ளார பெண்களை பற்றிலாம் நம்ம கேட்டிருப்போம். பட் ரீசன்ட் டைம்ஸில் ரித்தன்யாவில் ஆரம்பித்து அடுத்தடுத்து தொடர்ந்து அது சம்மந்தமான நியூஸ் நம்ம கேள்விப்பட்டுகிட்டே இருக்கோம்.
ம்
இது பயமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி எல்லாரும் என்ன சொல்லிகிட்டு இருந்தாங்கன்னா, மக்களுக்கு வந்து ஒரு கரெக்டான விழிப்புணர்வு இல்லை, எல்லாரும் சரியாக படிக்கல, அதன் காரணமாக தான் அப்படி ஒரு சம்பவங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்குன்றத சொல்லிகிட்டு இருந்தாங்க.
ம்
ஆனால் இப்போ எல்லாரும் படிச்சிருக்காங்க, எல்லாரும் சம்பாதிக்கிறாங்க, எல்லாரும் கரெக்டான நாலேஜ் இருக்குன்றதை நான் நம்புகிறேன்.
ம்
இருந்தாலும் அப்படிப்பட்ட சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
இப்போ ரொம்ப பரபரப்பாக அதை பற்றி எல்லாத்துலேயுமே வைரலாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பிரச்சனை வந்து பல வருஷ காலமாக இருக்குது. அதாவது 1961ல் டௌரி ப்ரொஹிபிஷன் ஆக்ட் இருந்தது. அந்த டைம்லேருந்து இப்போ வரைக்கும் இந்த டௌரியை பற்றின இந்த வரதட்சணை பற்றி கொடுமைங்கிறது வந்து இருந்துக்கிட்டே தானே இருக்குது. இந்த ஆக்ட் வர்றதுக்கு முன்னாடியும் பல வரதட்சணை கொலை நடந்திருக்கு. அப்போனா நம்ம பிறக்கக்கூட இல்லை.
கண்டிப்பாக
நீங்களும் பிறந்திருக்க மாட்டீங்க. நான் பிறந்ததுக்கப்புறமும் ஒரு 10-15 வருஷம் ஒரு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்தே நான் பார்த்த நியூஸ் எல்லாம் என்னென்னா, செய்தி என்னென்னா, சிலிண்டர் திடீர்னு வெடித்து இறந்து போயிட்டாங்க, இல்லை வந்து மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்திட்டாங்க, இப்படி நிறைய செய்திகள் வரும்.
கண்டிப்பாக இறந்துடும்.
எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும். அது சின்ன வயசுலேருந்தே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
அதுக்கும் முன்னாடியிலேருந்து இது நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அதுக்கு இந்த ஆக்ட் வந்ததுக்கு அப்புறமும் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா, வரதட்சணை அப்படிங்கிற அந்த வார்த்தையை வந்து வேற மாதிரியாக மாற்றி இன்னமும் வரதட்சணைன்றதை கொடுத்துக்கிட்டோ வாங்கிக்கிட்டோ இருக்கிறாங்க. அதுதான் இப்போ ஆக்சுவலி நடந்துக்கிட்டு இருக்கிறது. இன்னொன்று, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அது மாதிரி படித்தவங்களே இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு. படிப்புக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை.
கண்டிப்பாக
எஜுகேட்டட் பர்சன்ஸ் are டூயிங்னா ஒரு கிராஜுவேட் படித்தவங்க வந்து இதை செய்ய மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது.
கண்டிப்பாக
எஜுகேஷன்றது வேற. அதாவது ஒரு பொண்ணோட விமன்ஸ் ரைட்ஸ் என்னன்றது தெரிஞ்சிருக்கணும். எது முக்கியமாக செய்யணும், செய்யக்கூடாது, ஒரு பொண்ணுக்கு என்ன சொல்லி கொடுக்கணும், ஒரு புகுந்த வீட்டுக்கு போகும்போது என்ன மாதிரி விஷயங்கள் எதிர்பார்க்கணும், பையன் நல்லவனான்னு பார்க்கணும், அவனுக்கு நல்ல குணம் உள்ளவனான்னு பார்க்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் பார்க்காம ஒரு கௌரவத்துக்காகவோ இல்லை வந்து ஒரு என்ன சொல்கிற ஒரு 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 ஃபேமஸ் ஒரு பாப்புலாரிட்டிக்காகவோ எல்லார்கிட்டையும் ஒரு கெத்தாக நான் ஒரு கல்யாணம் பண்ணுறேன், என் பொண்ணுக்கு நான் அப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்துக்காக நிறைய பணம் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க. இது வந்து வரதட்சணைன்னு சொல்கிறதே கிடையாது. எப்படின்னா, நான் என் பொண்ணுக்கு எனக்கு இஷ்டப்பட்டபடி நான் செய்கிறேன், எப்படியா இருந்தாலும் என் பொண்ணு தானே அதை அனுபவிக்க போகிறா அப்படின்னு சொல்கிறது இவங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, நாங்கள் கேட்கவே இல்லையே அப்படின்வாங்க. நாங்கள் பணம் வந்து வரதட்சணை கேட்கவே இல்லை, அவங்க அவங்க பொண்ணுக்கு செய்கிறாங்க, அதை எப்படி நாங்கள் தடுக்க முடியும் அப்படின்வாங்க. இப்போது லஞ்சம் சொல்கிறோம் இல்லையா, லஞ்சத்தை டேபிள் கடியில் கொடுத்தாலும் லஞ்சம் தான், இல்லை டேபிளுக்கு மேலே கொடுத்தாலும் லஞ்சம் தான்.
லஞ்சம் தான். கண்டிப்பாக
அப்படி தான் இப்போ வரதட்சணைங்கிறது வந்து போய்கிட்டு இருக்கு. அந்த வார்த்தை தான் இப்போ உபயோகிக்கிறது இல்லையே தவிர மற்றபடி டௌரி அப்படிங்கிறது வந்து எல்லா, அதாவது அடிமட்ட இதுலேருந்து ஒரு ஒரு ஆட்டோ டிரைவர் வீடாக இருந்தாலும் சரி, ஒரு ஆட்டோமொபைல் கம்பெனியோட ஓனராக இருந்தாலும் சரி, இது நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ஓனராக இருந்தா
இதை வந்து யாரும் அதை வந்து இராடிகேட் பண்ணவே இல்லை. அதுதான் இப்போ வந்து ஒரு ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது இப்போ.
அது எப்படி மேம் ப்ரைடாக மாறுது? இப்போ நீங்கள் அதை கரெக்டாக சொல்லியிருந்தீங்க, எனக்கும் அது ஆச்சரியமாக இருந்தது.
ம்.
நீங்கள் சொல்லும்போது எல்லாரும் வந்து எல்லா விஷயங்கள்லையும் ஒரு ப்ரைடு எதிர்பார்க்குறாங்கன்னு தோணிக்கிட்டே இருக்கு.
ம். ம்.
எக்ஸாம்பிள், ஒரு கார்னா அது ஒரு விலை உயர்ந்த காராக இருக்கணும்னு நினைக்கிறத விட ஒரு பெண்ணையும் அப்படி ஒரு ப்ரைடாக பார்த்து அவங்கள ஒரு பெரிய இடத்துல கொடுக்கணும், மற்றவங்கள விட நாம் பெருசாக இருக்கணுன்றதை நினச்சி
ம். இது பெற்றோர்கள் மட்டும் எதிர்பார்க்கறது இல்ல. சில சமயங்கள்ல வந்து பொண்ணும் மாப்பிள்ளையுமே அந்த அவங்களே எதிர்பார்க்குறாங்க.
அது எதிர்பார்க்குறாங்க.
என்னோட கல்யாணம் வந்து ஒரு ஒரு சோஷியல் மீடியால ஒரு மிகப்பெரிய பாப்புலரான ஒரு மேரேஜா இருக்கணும். எல்லாரும் இதை பார்த்து வந்து அசந்து போயிடணும். என்னோட என்ட்ரி இப்படி இருக்கணும். என்னோட ரிசப்ஷன் இப்படி இருக்கணும். இவரை வச்சு தான் நம்ம வந்து கேட்ரிங் நடத்தணும். இந்த இவங்களோட வந்து மியூசிக் இசை கச்சேரி இருக்கணும். இந்த என்னுடைய கல்யாணத்துக்கு வந்து இப்படிலாம் செலிபிரிட்டிஸ் வரணும். இப்படி வந்து டிமாண்ட்ஸ் இருக்குது.
டிமாண்ட்ஸ்.
அந்த மாதிரி இப்போ வந்து பொண்ணும் மாப்பிள்ளையுமே யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க அந்த மாதிரி. அப்போது அது வந்து ஒன்றும் சொல்ல முடியல இப்போ. இப்போ அம்மாவும் அப்பாவும் என்ன பண்ணுறாங்க, அவங்க பொண்ணுங்களுக்காக வேண்டி இல்லை பையனுக்காக வேண்டி கொஞ்சம் இறங்கி போய் இதெல்லாம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. It is not only one person's mistake. இது வந்து டோட்டலாக எல்லாருடைய எதிர்பார்ப்புகள், டிமாண்ட்ஸ் இதெல்லாமே இருக்குது.
ஓகே.
அதனால தான் இப்படிலாம் நடந்துக்கிட்டு இருக்கு.
ரீசெண்ட் டைம்ஸில் இந்த சூசைடுன்றது எனக்கு தெரிஞ்சு பயங்கர இன்க்ரீஸ் ஆகிருக்குன்ற ஒரு ஃபீல் வருது மேம். இதுக்கு முன்னாடி நடுவில் ஒரு பீரியட்லாம் நிறைய டிவோர்ஸ் கேள்விப்பட்டோம்.
ம்.
இப்போ அதை தாண்டி இப்போ சூசைடுன்ற ரேஞ்சுக்கு வந்திருக்கு. இதுக்கு காரணமாக நீங்கள் என்ன பார்க்குறீங்க? என்னோட கேள்வியாகவும் இதாக இருக்குது. பிடிக்கலன்னா டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிருக்கலாமே. என்னதான் பேரண்ட்ஸ் யாரும் சப்போர்ட் இல்லைன்னா கூட நமக்குன்னு ஒரு திங்கிங் ப்ராசஸ் இருக்கும். இது நம்ம லைஃபு, எதுக்கு அடுத்தவங்க என்ன சொல்கிறாங்கன்றதை யோசித்து நம்மளுடைய முடிவை இந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக ஒன்று எடுக்கணுன்றது தான் என்னுடைய கேள்வியாக இருக்குது.
அதான் சொல்றேனே, ஒரு ஒரு பொண்ணை வந்து பெத்து வளர்க்கும் போது ஒரு பேசிக் எஜுகேஷன் மட்டும் கொடுத்தா பத்தாது. அந்த பொண்ணுங்கிறவளுக்கு வந்து அந்த தைரியத்தை சொல்லி கொடுத்து வளர்க்கணும். ஒரு கல்யாணம் அப்படிங்கிறது it is part of your life. நீ அங்கே போயிட்டேன்னா அதுதான் உன்னுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது கிடையாது. It is part of your life. அது ஒரு இன்சிடென்ட் உன்னுடைய லைஃப்பில், அது ஒரு இன்சிடென்ட். ஸோ அதையே வந்து வாழ்க்கையாக நினச்சிக்கிட்டு இருக்கிறதுனால தான் இப்போது பிரச்சனையாகுது. ரொம்ப டிபெண்ட்டாக ஆயிடுறாங்க.
ஓகே.
இது இல்லைனாக்கா நம்ம வெளியில் வந்தோம்னா நம்மளை ஏதோ தப்பாக பேசிடுவாங்க. நம்ம வந்து 10 நாள் 15 நாள்ல இப்படி ஆயிடுச்சு, அப்போ நாளைக்கு நம்ம முகத்தை எங்கே வெளியில் போய் காமிக்கிறது, அவங்களையே குறை சொல்கிற மாதிரி இருக்கும். உங்ககிட்ட ஏதோ பிரச்சனை இருக்குது, அதனால தான் இது வந்து உனக்கு சரியாக நடக்கலை, பார்க்கறதுக்கு நல்ல பிள்ளையா தானே தெரியுறான், ஏன் உனக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக முடியல அப்படின்லாம் வந்து ஒரு கண்டினியூஸாக அந்த மாதிரி ப்ரெஷர் கொடுக்கும்போது ஹெல்ப்லெஸ் ஆயிடுறாங்க.
ப்ரெஷர்ஸ் இருக்கும்.
அந்த அந்த ஹெல்ப்லெஸ்ஸாக ஆகும்போது என்ன ஆகுது அப்படின்னாக்கா, ஒரேடியாக முடிச்சுக்கிட்டா என்ன, எதுக்கு நம்ம வந்து இனிமேல் எதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னு. ஏன் அந்த ஒரு ஹெல்ப்லெஸ்னஸ் க்ரியேட் ஆகுது? ஏன்னா there is no support. Support மட்டும் இருக்குது அப்படின்னாக்கா அந்த அந்த மாதிரி ஒரு ஒரு நிலைமைக்கு போய் தள்ளப்படவே மாட்டாங்க. ஒரு அம்மா கிட்டேயோ அப்பா கிட்டேயோ வந்து நம்ம ஒரு பிரச்சனையை சொல்லும்போது மேக்ஸிமம் ஐயோ இவ்வளோ செலவு பண்ணி உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம், உன்னால் வந்து ஒரு மாதம் கூட கொடுத்துட பண்ண முடியலையான்னு கேட்பாங்க. உனக்கு இதுக்கு மேலே என்ன உனக்கு ஒன்று மாப்பிள்ளை வேணும், எல்லாம் பார்த்து தானே கல்யாணம் பண்ணோம், உன்னை கேட்டு தானே கல்யாணம் பண்ணோம் அப்படி சொல்லுவாங்க. பிளேமிங் அதிகமாக இருக்கும்.
ஓகே.
எனக்கு பொறுத்த வரைக்கும் வந்து இந்த வரதட்சணை மட்டும் பிரச்சனைன்னு நம்ம சொல்ல முடியாது. There is so many other things behind that.
Reasons இருக்கும். கண்டிப்பாக
அது எல்லாமே வந்து கணக்கில் எடுத்துக்கணும். இது படிப்புக்கும் இதுக்கும் சுத்தமாக சம்பந்தம் இல்லை. நீங்கள் சொல்ல போனீங்கன்னா படிக்காதவங்க வந்து ஒரு ஒரு கிராமத்தில் ஏதோ ஒரு வீட்டில் ஒரு பொண்ணை இழுத்து போட்டு அடிக்கிறான்னு வச்சுக்கோங்க, ஊரே வண்டி கட்டிக்கிட்டு போயிடுவாங்க. பார்த்துருக்கீங்களா இல்லையா?
பார்த்துருக்கேன்.
விடமாட்டாங்க. என்ன யார் யார் பொண்ணு மேலே கையை வைக்கிற அப்படின்னு போயிடுவாங்க. இதே சிட்டியில தான் இந்த மாதிரி வந்து மூடி மறைக்கிறதெல்லாம் அதிகமாக இருக்கும். ஏன்னா கௌரவ பிரச்சனை அப்படின்னு. அங்கே அப்படி கிடையாது, பயப்படுவாங்க. ஐயோ மேலே கையை வச்சா அவளுக்கு ரெண்டு அண்ணனுங்க இருக்கும், அம்மா வந்தால் வெட்டி போடுவாங்க, அப்படி தான் பேசுவாங்க.
எல்லாமே எல்லாருக்கும் தெரியும்.
ஆனால் இங்கே வந்து அப்படி கிடையாது. இங்கே வந்து கௌரவம் அப்படிங்கிற ஒரு சோஷியல் ப்ரெஷர், அதனால வந்து என்ன ஆகுதுன்னு அப்படின்னாக்கா மூடி மறைக்கிறாங்க. எப்படியாச்சும் அதை வந்து சால்வ் பண்ணிடலாம், எப்படியாச்சும் அதை முடிச்சிடலாம் அப்படின்ட்டு. அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த அந்த பொண்ணுக்கு வந்து என்ன வேற எதுவும் ஒரு இந்த ஹெல்ப்லெஸ்னஸ் ஆகி அவ என்ன பண்ணுறா, இதுதான் நமக்கு ஒரே வழி, நம்ம வந்து பெட்டர் will suicide அப்படிங்கிற மாதிரி. ஏன் போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், அதுக்கு அடுத்த லெவலுக்கு போகலாம், தைரியம் இல்லை. நிறைய பேருக்கு அந்த கட்ஸ் இல்லை, அதுக்கு வெளியில் வந்து தனியாக வாழறதுக்கு கட்ஸ் இல்லை. அந்த மேரேஜ்லேருந்து வெளியில் வந்துட்டாலே உடனே ஒரு பிளாக் மார்க் வந்துடுது, something wrong with this girl அப்படின்ற மாதிரி ஆயிடுது.
ஓகே.
அதை நம்புறதுக்கே பல நாட்கள் ஆகுது. அப்புறம் அதே மாதிரி அக்செப்டன்ஸ், ஒரு பொண்ணு வந்து ஒரு திருமணம் சரியில்லை, என் வீட்டில் குடும்பம் சரியில்லை, என்னை வந்து கணவர் ஒழுங்காக பார்த்துக்க மாட்டேங்கிறாரு, எனக்கு பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறப்போ when she is out from that family, அந்த பொண்ணை வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க.
ஓகே.
சொசைட்டியும் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க, அந்த பேரண்ட்ஸும் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸும் கூட இருப்பாங்களே தவிர ஆனாலும் வந்து அவங்க அந்தந்த அட்வைஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, why don't you work on this marriage, இன்னும் கொஞ்சம் பார்த்துக்கலாமே அப்படின்ட்டு. அப்போது வந்து சில சொல்ல முடியாத சில விஷயங்கள் இருக்கும்போது அதை ஓப்பனாக எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியாதப்போ என்ன பண்ணுறாங்க, ஏதாவது ஒரு தவறான ஒரு முடிவை எடுத்துடுறாங்க. ரிதன்யா படிச்சிருக்கு, பணம் இல்லைன்னு சொல்லணும், அவங்க வீடு நல்லா வசதியான குடும்பம், கல்யாணம் பண்ணி கொடுத்த இடம் வசதியான குடும்பம், பொலிட்டிக்கல் சப்போர்ட் இருக்குது, போலீஸ் சப்போர்ட் இருக்குது, எல்லாமே தான் இருக்குது.
நல்ல பணக்காரங்களா இருக்காங்க.
அப்படியும் ஏன் அந்த பொண்ணு அந்த மாதிரி போகணும்னா, பர்சனலி அந்த பொண்ணோட பர்சனாலிட்டி ஒரு வீக்கர் பர்சனாலிட்டியாக இருக்குது.
ஓகே.
ஆனால் அந்த பொண்ணு வந்து அவள் இன்ட்யூஷன், அவளுடைய முடிவு தப்பே கிடையாது. அவள் தைரியமான முடிவு தான் எடுத்தா. வெளியில் வந்தா 15 நாள்லேயே, 15 நாளே வெளியில் வந்தப்போ அதுக்கான சப்போர்ட் கிடைக்காதனால தான் இந்த நிலைமையை தவிர மற்றபடி அவள் எடுத்த முடிவில் தப்பே கிடையாது. இல்லை, She was smart.
கண்டிப்பாக
அவங்க ஸ்மார்ட்டாக தான் முடிவு எடுத்திருக்காங்க. இது சரியில்லைன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ அந்த மாதிரி எத்தனையோ பெண்கள் வந்து முடிவெடுத்து வெளியில் வராங்க. வந்ததுக்கப்புறம் சஸ்டெயின் பண்ணுறது தான் அவங்களுக்கு ப்ராப்ளமாக இருக்குது. அதுக்கப்புறம் என்ன லைஃப், அதுக்கப்புறம் என்ன லைஃப் அப்படின்னு. அப்படி வர பெண்களுக்கு வந்து முக்கியமாக ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும். தைரியம் சொல்லி சப்போர்ட் பண்ணணும். கொஞ்ச நாளைக்கு அவங்களுக்கு வந்து இந்த ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு will power மாதிரி ஒரு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கணும். அப்போது அவங்களுக்கு அந்த தைரியம் வரும். சரி ஓகே, இது நடந்து நடந்து போச்சு, அடுத்தது என்ன பார்க்கலாம் அப்படின்ட்டு. இதுலேயே வந்து ஒரு குழந்தைங்கெல்லாம் வந்து இல்லை இன்வால்வ்டாக இருக்கும்போது எவ்வளோ பிரச்சனைகள் தெரியுமா?
கண்டிப்பாக
அது வந்து it's very difficult. குழந்தைங்க அதில் அந்த மேரேஜில் அதிலெல்லாம் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னாக்கா அப்போது இன்னும் கூட ரொம்ப யோசித்து யோசித்து தான் ஒவ்வொரு டெசிஷனும் பண்ணணும். ஒரு டாக்ஸிக் மேரேஜில் வந்து ஒரு ஒரு சரியான ஒரு டெக்கோரம் அந்த ஃபேமிலியில் இல்லைன்னா அந்த குழந்தைங்களை அங்கே வச்சுட்டு இருக்கிறதுல அர்த்தமே இல்லை. அங்கேருந்து வெளியில் கூட்டிகிட்டு வர்றது தான் ஒரு நல்ல டெசிஷன். நான் திரும்பவும் இல்லை இல்லை என் குழந்தைக்கு அம்மா வேணும் அப்பா வேணும்னு சொல்லி அங்கேயே வச்சு இருந்தோம் அப்படின்னாலும் அதுவும் தவறு தான்.
இந்த குழந்தையோட ஃப்யூச்சர் தான் பாதிக்கும்.
It depends upon your situation, depends upon your problems, what is happening in your family. உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையை வச்சு நீங்கள் டெசிஷன் எடுக்கணும். உங்களுக்கு டெசிஷன் எடுக்க முடியல, அதுக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க, அவங்க கிட்ட போய் பேசலாம். இதே வந்து நீங்கள் உங்கள் பொண்ணுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னாக்கா, நீங்கள் உங்கள் பொண்ணுக்கிட்ட இருக்கிற சில தவறுகளை நீங்கள் வந்து கரெக்டாக சுட்டி காமிக்க மாட்டீங்க. ஒரு பையனோட அம்மா அப்பாவாக இருந்தாலும் பையனோட தவறை வந்து சுட்டி காமிக்க மாட்டாங்க. So go to expert. A third person will judge properly, third person will hear your problems properly. அவங்கக்கிட்ட நீங்கள் இன்னும் மனசு விட்டு பேசலாம். இந்த கவுன்சிலர்ஸோ இல்லை சைக்காலஜிஸ்ட்டோ அந்த மாதிரி ஆளுங்கிட்ட போகும்போது அவங்கக்கிட்ட நீங்கள் ஓப்பனாக இப்போ இந்த செக்ஷுவலி அப்யூசிவ் விஷயம்லாம் வந்து பெத்த அப்பா கிட்டயும் அம்மா கிட்டயும் சொல்ல முடியாது, ஃப்ரெண்ட்ஸ்டையும் சொல்ல முடியாது.
ஷேர் பண்ணவே முடியாது. கண்டிப்பாக
ஆனால் நீங்கள் ஒரு எக்ஸ்பர்ட் கிட்ட சொல்லலாம். ஸோ அப்படி ஒரு ஒரு எக்ஸ்பர்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. This is so இந்த மாதிரி ஒரு ஒரு ஃபீல்டு ஒன்று இருக்குது, இதில் நம்ம போய் பேசலாம், இதில் நமக்கு தெரப்பிஸ் கிடைக்கும், இதில் நமக்கு கவுன்சிலிங் அப்ராடில் இருக்குது.
கண்டிப்பாக
யூஎஸ் யூகேலலாம் இது பயங்கர பாப்புலர். யாராக இருந்தாலும் உடனே நேராக போயிடுவாங்க.
தெரப்பி செஷன் போயிடுவாங்க.
ஆனால் இங்கே அப்படி கிடையாது. இன்றைக்கி அதுக்கான அவேர்னஸ் இல்லவே இல்லை. அது ஒரு ஒரு மிகப்பெரிய காரணம். நிறைய பேர் வந்து என்ன பண்ணணும்னு டிசைட் பண்ண முடியாமல் அடுத்து என்ன அப்படிங்கிறது தெரியாமல் தான் உடஞ்சி போயிடுறாங்க.
Thank you very much ma'am. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை உங்க கூட ஷேர் பண்ணோம்.
Thank you.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
Thank you so much.
மீண்டும் சந்திப்போம். நன்றி.